சைதை துரைசாமி குறித்து விமர்சனம் செய்வதற்கு கே பி முனுசாமிக்கு எந்த அருகதையும் இல்லை என மக்கள் சேவை கழகத்தின் நிறுவன தலைவர் வி எம் ஜோதிராஜ் கடுமையாக சாடியுள்ளார். மக்கள் சேவை கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மக்கள் சேவை கழகத்தின் நிறுவன தலைவர் வி எம் ஜோதிராஜ் வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா வரவேற்கப்படக்கூடியது என்றும் பெரும்பாலான இஸ்லாமியர்கள் அதனை வரவேற்பதாகவும் குறிப்பிட்டு சில சுயநலவாதிகள் மட்டுமே வக்ஃபு மசோதாவை எதிர்ப்பதாக குறிப்பிட்ட அவர் விரைவில் மக்கள் சேவை கழகத்தின் மாநாடு நடைபெற இருப்பதாகவும் மாநாட்டு நிறைவிற்கு பின் கட்டமைப்பு வலுப்படுத்தப்பட்டு எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட இருப்பதாக தெரிவித்தார். நடிகர் விஜய் புரட்சித் தலைவரோடு தம்மை ஒப்பிட்டுக் கொள்வது கேலிக்கூத்தான செயல் என்றும் புரட்சித் தலைவரை போல் மற்றொருவர் வெற்றிகளை சுவைப்பது எந்த காலத்திலும் நடக்காது என தெரிவித்தார். அதிமுக கழகம் ஒன்றுபட வேண்டும் என சைதையார் தெரிவித்த கருத்திற்கு கடுமையான எதிர்கருத்தினை தெரிவித்துள்ள கே பி முனுசாமிக்கு மக்கள் சேவை கழகத்தின் நிறுவன தலைவர் ஜோதிராஜ் கடுமையான கண்டனங்களை தெரிவித்துள்ளார். சைதை துரைசாமி குறித்து விமர்சிப்பதற்கு கே பி முனுசாமிக்கு எந்தவிதமான அருகதையும் இல்லை என சாடியுள்ளார். மக்கள் சேவை கழகத்தின் மாநாட்டு பணிகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் விரைவில் மாநாடு குறித்த அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
என்னுடைய தலைவராகிய உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய அரசியல் சூழல் குறித்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். ஆஹ் வக்பு போர்டு திருத்த சட்டம் இப்போ வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இஸ்லாமியர்களே பெரும்பாலானோர் அதை வரவேற்கிறார்கள். உங்களுடைய பார்வையில அந்த வக்பு போர்டு திருத்த சட்டத்தை எப்படி பார்க்கிறீர்கள்?
வக்ஃபு போர்டு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது விழுக்காடு இஸ்லாமியர்கள் வந்து அதை வரவேற்கிறாங்க. முப்பது விழுக்காடு முஸ்லீம் வந்து தான் எதிர்க்கிறாங்க. அவங்களோட வந்து உள்நோக்கத்துக்காக அதை பண்றாங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் இது வரவேற்கத்தக்க ஒரு சட்டம், நல்லது.
மக்கள் சேவை கழகம் உருவாக்கப்பட்டு குறைந்த காலமே ஆனாலும் கூட ஒரு முக்கியமான போராட்டங்களை முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக குறிப்பிடுறீங்க. தலைவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய திட்டங்கள் என்ன சார்? என்ன மாதிரியான திட்டங்களை முன்னெடுக்கிறீங்க?
சட்டப்படி வந்து எல்லாத்துக்கும் மாநாடு விஷயமா சுத்திட்டு இருக்கோம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்துல கிளையில போட்டு ஒவ்வொரு இடத்துலையும் மாநா ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் இதை எடுத்து முன்னெடுத்து மக்களிடையே.
புரட்சி தலைவரை உங்களுடைய கொள்கை தலைவராக முன்னெடுத்து செல்கிறீர்கள். ஆஹ் நீங்க அதிமுகவிலே இணைந்திருக்கலாமே, ஏன் நீங்க தனிப்பட்ட ஒரு கட்சி துவங்க வேண்டிய அவசியம் இல்லை வந்துச்சு?
அதிமுகவில் இருந்திருந்தால் இந்த அளவுக்கு நான் வளர்ச்சி அடைந்திருக்க மாட்டேன். நான் இது வரைக்கும் எந்த ஒரு கட்சி சார்ந்தும் இல்லாத இருபது ஆண்டு காலம் சமூக பணியில் இருந்தேன். அந்த சமூக பணி பார்த்தீங்கன்னா அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல சாதாரணமா வந்து ஒரு சிஎம் முதலமைச்சர் வந்து தனிப்பட்ட முறையில் தனியாளா வந்தார். அந்த ஒரு ஈர்ப்பு வந்து இப்போ அந்த எம்ஜிஆர் மேல எனக்கு தனிப்பற்று வந்து
இன்று நடிகர்கள் கட்சி துவங்கி இருக்கிறார்கள். எம்ஜிஆரை பார்த்து எவ்வளவு நடிகர்கள் வந்தாலும் இன்று விஜய் வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு மனிதராக தெரிகிறார். அவருடைய இந்த அரசியல் களத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? எம்ஜிஆர் மாதிரி வெற்றி அடைவேன்னு சொல்றாரு, வருவார்னு நினைக்கிறீங்களா? இல்ல மற்ற நடிகர்களை போல் காணாமல் போவார்னு நினைக்கிறீங்களா?
நூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
எம்ஜிஆரையும் எந்த ஒரு நடிகரையும் இணைத்து பேசுவது தவறு. அவருடைய கொள்கை, அவருடைய கோட்பாடுகள் வேறு. எம்ஜிஆர் வந்து ஒரு நடுத்தர மக்களை கூடவே இருந்து வாழ்ந்தவர். சினிமா துறையில இருக்கும்போதே அவர் முதல்ல வந்து நடுத்தர மக்களை தான் கவனிச்சார். அப்புறம் தான் வந்து பல ஆண்டுகள் எம்எல்ஏ வந்து வெளியே வந்து தான் கட்சியை உருவாக்கி ஒரு பலத்தை உருவாக்கணும். எடுத்த உடனே அவர்னா யார் மனசுலையும் பதிவாக மாட்டார். ரசிகர்கள் மட்டும் வருவதை விட அவங்களும் வந்து ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியும்.
இல்ல, அவர்களோட ரசிகர்களுக்கு நிறைய பேர் ஓட்டு போடுவதற்கான தகுதி இன்னும் வரலன்னு மக்கள் சேவை கழகம் வந்து எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
வரல.
ஏதாவது எந்த கூட்டணியோடு இணைய இருக்கிறீர்கள் அல்லது தனித்து களம் காண இருக்கிறீர்களா?
மாநாடுக்கு அப்புறம் தான் அதை முடிவு பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சில தொகுதியில நிக்கலான்ட்டு முயற்சி பண்ணிட்டு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தினுடைய பிரிந்து சென்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரே குடையின் கீழ் செயல்படணும் அப்படின்னு சைதாரா அவர்கள் தெரிவித்த கருத்திற்கு கே பி முனுசாமி அவர்கள் கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்திருக்கிறார். ஆஹ் அவரை அதிமுகவோடு தொடர்பு இல்லாத ஒரு மனிதர், நீங்க ஏன் அதை பேசுனீன்ற மாதிரி ஒரு வன்மையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறாரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா கடந்த அதிமுகவுடைய கடந்த கால சூழலோடு நீங்கள் ஒரு ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு கொண்ட ஒரு நபர், திரு சைதை துரைசாமி அவர்களோட ஒரு நட்பு வளையத்தில் இருக்கக்கூடியவர். நீங்க இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐயா சைதை துரைசாமியை பொறுத்த வரைக்கும் என்னைக்கும் அவர் வந்து அதிமுக தான் இருக்காரு. இவங்களோட செயல்பாடுனால அவர் வந்து போகணும். இதுதான் வந்து எல்லாரையும் இணை இணைந்தால் மட்டுமே எதிரியை ஈஸியா வென்றிடலாம். இந்த இந்த ஒரு காரணத்துக்காக தான் அவர் வந்து இந்த முன்னெடுத்திருக்கார் இந்த வார்த்தையை. அது கே பி முனுசாமி அவர்கள் வந்து அதிமுகவுக்கும் சைதியாருக்கும் எந்தவித சம்பந்தமா இல்லை என்று சொன்னது வந்து கண்டிக்கத்தக்கது. அவரை பத்தி சொல்வதற்கு இவருக்கு அருகதையும் இல்லை. எம்ஜிஆர் கூடவே வாழ்ந்து எம்ஜிஆர் இன்னைக்கு எம்ஜிஆர் அதிமுகவில தான் வீட்டுல வாழ்ந்து கொண்டிருக்காரு சைதையார் அவர்கள். இதை வந்து நாங்க கண்டிக்கிறோம் அவரை.
பாஜகவோடு அதிமுக கூட்டணி இணைவதை எப்படி பாக்குறீங்க? அது இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா இல்ல தனித்து தான் போட்டிடுவாங்களா?
பாஜகவும் அதிமுகவும் ஒண்ணு சேர்வது வந்து அவங்களுடைய தலைமை முடிவு பண்ண வேண்டியது. நாங்க எங் நான் சொல்வதுக்கு எந்த கருத்தும் இல்லை.
இல்ல, ஒருவேளை மக்கள் சேவை கழகம் அதிமுக கூட்டணியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டானால் பாஜக அந்த கூட்டணியில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதில் இணைவீர்களா அல்லது தனித்து இருப்பீர்களா? எப்படி?
அதிமுக கூட சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா நாங்கள் அதிமுக சார்ந்து தான் போ செல்வோமே தவிர பிஜேபி கூட செல்ல மாட்டோம்.
மக்கள் சேவை கழகத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறதா? மாவட்டங்கள் எத்தனை மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது? எத்தனை மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் நியமித்திருக்கீங்க? அது தொடர்பான செய்திகள் ஏதாவது இருக்கா?
அதாவது ஒவ்வொரு மாவட்டமா போ போட்டுருக்கோம். உறுப்பினர் அடையாள அட்டைலாம் போட்டு அதிகாரப்பூர்வமாக ஒவ்வொரு மாவட்டம், வட்டம், பேரூராட்சி, ஊராட்சி எல்லாமே நாங்கள் போடுவோம்.
எதிர்வருகின்ற தேர்தலில் களம் காண்பது உறுதி.
கண்டிப்பா. தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபான கடைகள் திறந்திருக்கும் அவலம். மதியம் பன்னெண்டிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் தான் தமிழக அரசு அறிவித்திருந்தது. ஆனால் இப்பொழுது இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபான கடைகள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக விரைவில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி சார். உங்களின் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, ஜெயஹிந்த்.